எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே, வணக்கம் மக்களே. இப்போது இப்போது இந்த நாட்டில் என்ன நடக்குதுன்னே ஒன்றும் புரியல. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நாளும் கூட ஆகலை, ரிதன்யா வழக்குன்னு ஒன்று வந்தது. ரிதன்யா கேஸு, அந்த பொண்ணு இறந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Air India flight crash, okay, அது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அஜித்குமார் அவர் இறக்குறாரு, அது என்ன காரணம்னு தெரில, அது போயிட்டுருக்கு, இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்குது, அது ஒரு பக்கம். இப்போ அதையே நாம் அதையே பேஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். இப்போ பார்த்தா இதையே பேஸ் பண்ண முடியாமல் இருக்குது. இப்போ பார்த்தா இந்த தர்மஸ்தலாவில் கர்நாடகாவில் இப்படி ஒரு பிரச்சனை போயிருக்குது. இந்த இருபது வருஷமாக எத்தனை பொண்களை கொன்று அவன் என்னடா நான் கொலை பண்ணேங்கிறான், இவன் என்னடா நான் கொண்டு போய் புதைச்சாங்கிறான், இதெல்லாம் என்ன நடந்துட்டு இருக்கு? வர வர பெண் பிள்ளைங்களை வந்து ரொம்ப பத்திரமா பார்த்துக்குங்க. ஏன்னா உங்க கண்காணிப்புலேயே வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ நான் உலகம் வந்து ரொம்ப ரொம்ப கெட்டு போச்சு, ரொம்ப மோசமான நிலைமையில போயிட்டுருக்குது. தினம் தினம் வர நியூஸை பார்த்தா உண்மையாக வந்து மனசு வந்து நிம்மதியே இல்லை. நம்ம எப்படி இனி அடுத்த வாழப்போகிற நாட்களை வந்து நம்மளே வந்து கடக்க போகிறோம்னு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்குது. எங்கேயோ பார்த்தீங்கன்னா, இதுக்கு உதாரணம் ஒன்று சொல்கிறேன். எங்கள் அம்மா முதலில் வந்து டூர் போகும்போது கர்நாடகா டூர் போனாங்கன்னா கண்டிப்பாக வந்து தர்மஸ்தலா போய் ஆகணும். ஏன்னா அங்கே வந்து ரொம்ப ஃபேமஸான இடம், போயிட்டு வரணும் போயிட்டு வரணும் போயிட்டு வருவாங்க. வருஷம் வருஷம் போயிட்டு வருவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே இவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனை போய் இவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனை நடந்திருக்குது. இதெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு எனக்கே தெரியல. ஏன்னா நம்ம எதை எதை வந்து நம்பி நம்பி போய் எவ்வளோ ஒரு முக்கியமான இடங்களுக்கு போய் என்னென்ன பண்ணணும்னு நினைக்கிறோமோ நமக்கே தெரியாமல் இத்தனை விஷயங்கள் போயிட்டுருக்குது. இது யாரும் வெளியே சொல்கிறதும் இல்லை, எதுவும் பண்ணுறது இல்லை. நாமளும் நம்பி நம்பி நம்ம பாட்டுக்கு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை உண்டு நாம உண்டு நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்கிறோம். டூர் போகிறோம் வர்றோம் நினச்ச ஒரு இடத்துக்கு போகணும். ஒரு இடத்துல ஒரு பிரச்சனைனா தயவு செஞ்சு அதை வெளியே சொல்லுங்கள். நீங்கள் சொன்னீங்கன்னா தான் அடுத்து மக்கள் பார்த்தீங்கன்னா அதை பார்த்து அவங்க கொஞ்சம் பார்த்து உஷாராக இருப்பாங்க. நீங்கள் எதுவுமே பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாரும் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறாங்க, கேட்டால் என்னை கொன்றுவாங்கிறாங்க, பயங்கிறாங்க, இப்படி நினச்சிட்டு இருந்தோம்னா இப்போ நாளைக்கு நாளை பின்ன இப்படியே போகிறவங்களுக்கு என்ன ஆகும்? இதெல்லாம் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான கண்டிஷனில் போயிட்டுருக்குறோம், சரிங்களா? அதனால் இதை பார்த்து தயவு செஞ்சு வந்து கொஞ்சம் மக்கள் கொஞ்சம் பார்த்து எல்லாருமே உஷாராக இருங்க. ரொம்ப அசால்ட்டாக இருக்காதீங்க. ரொம்ப அசால்ட்டாக இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிரமம், சரிங்களா? அவ்வளோதான். ஓகே, நன்றி மக்களே.